3ஆம் இடம் வலுப்பெறுது. 3, 6, 10, 11 ஒரு பாபகிரகம் வரும்போது அது மிகப்பெரிய ராஜயோக பலனை கொடுக்கும். இந்த 6ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமணம் ஆகாத மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகிறது. சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இந்த 3 கிரகங்களும் தசை நடக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு 100% நல்லது. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் 2025 மகர ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வரப்போகுது. நீண்ட நெடுங்காலமாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது மற்றும் குறிப்பாக ஒரு 5 புதிய மாற்றங்கள் 2025 புத்தாண்டில் மகர ராசிக்கு வரப்போகுது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்பும் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். புத்தாண்டு ஒவ்வொரு வருடமும் பிறக்கும்போது எல்லா ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய ஒரு கியூரியாசிட்டி, இந்த புது வருஷமாவது நம்மளோட பிரச்சனைகள் தீருமா, புதிய வாய்ப்புகள் வருமா, வேலை தொழில் இதெல்லாம் வந்து சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். மகர ராசிக்கு கிட்டத்தட்ட கடந்த ஒரு 7 புத்தாண்டுகளாகவே நீங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு புத்தாண்டுலையும் ஏதாவது ஒரு புதுசு நடந்துராதா, புதிய விஷயங்கள் நடந்துராதா, ஏதாவது மாற்றம் நடந்துராதா அப்படின்ட்டு. அந்த மாற்றம் நீண்ட நாள் காத்திருப்புக்கான ஒரு விடியல் அப்படின்னே சொல்லலாம். இந்த விடியல் அப்படிங்கிறது 2025 பிறக்க போகுது. என்னன்னா கம்ப்ளீட்டாக 7.5 சனி முடியுது. ஒரு நாள் விரைய சனி முடிஞ்சிட்டு ஜென்ம சனி முடிஞ்சிட்டு இப்படியே நம்ம சொல்லிட்டு வந்தோம் இல்லையா? கம்ப்ளீட்டாக 7.5 சனி முடியக்கூடிய ஒரு வருடம் அப்படிங்கிறது இந்த 2025. இதுக்கப்புறம் ஒரு 25 வருஷம் கழிச்சு தான் 7.5 சனி பாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தருணம். இந்த வருடத்தோட கிரகநிலைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த 5 புதிய மாற்றங்களை ஒவ்வொரு மாற்றமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சனி பகவான் சொன்னபடியே 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி 2025 சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. ராகு கேது பயிற்சியும் அதை தொடர்ந்து மே மாதம் நடக்குது. ராகு பகவான் 3ல இருந்து 2க்கும், கேது பகவான் 9ல இருந்து 8க்கும் வராங்க. அந்த மே மாதத்திலேயே குரு பயிற்சியும் நடக்குது. 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு குரு வராரு. அதை பத்தின பலன்களையும் தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். முதல்ல சொன்ன மாதிரி இந்த புதிய வருடத்துல ஒரு 5 முக்கியமான மாற்றங்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்கு வரப்போகுது. அதுல முதல் மாற்றம் என்ன அப்படின்னா தொட்டதெல்லாம் தொடங்கும். அதுதான் ஃபர்ஸ்ட் மாற்றம். மாற்றம்னு சொல்றதை விட ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். இந்த வருடத்தோட மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்டே இதுதான். நீங்க எதை தொட்டாலும் ஜெயிப்பீங்க. எல்லா முயற்சிகளும் வெற்றிகளை தொடும். அதனால முயற்சி பண்ணாம இருந்துடாதீங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும்னா அதுக்கு காரணம் வந்து 3ஆம் இடம் வலுப்பெறுது. 3, 6, 10, 11 ஒரு பாபகிரகம் வரும்போது அது மிகப்பெரிய ராஜயோக பலனை கொடுக்கும். குறிப்பா சனி மாதிரியான வருடக்கோள்கள் 3, 6, 10, 11க்கு வரக்கூடிய வருடமே ஆரம்பத்திலிருந்தே நன்மையை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுவும் குருவோட வீடுங்கிறதுனால கூடுதல் நன்மை தான். அது போக 2ஆம் இடத்துக்கு ராகு வந்து 6ல இருக்கக்கூடிய குருவோட பார்வையும் அந்த ராகுக்கு வர்றதுனால மிகப்பெரிய தனலாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அதனால தான் அந்த தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னே சொல்றேன். புதிய வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குறவங்க உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம். நீண்ட நாள் வர வேண்டிய பணங்கள் வரும், பயணங்கள் கைகூடும். அந்த மாதிரி என்னென்ன நம்ம முயற்சி பண்ணுறோமோ அந்த முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த 2025. இது போக அதிர்ஷ்டம், சில நிலைகளில் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கூட தாமதமாயிட்டு இருந்த கடந்த 7 வருடத்தை கம்பேர் பண்ணும்போது 2025 அப்படிங்கிறது நிறைய அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குறிப்பாக நல்ல மனிதர்களை நீங்கள் மீட் பண்ணுவீங்க, நல்ல சூழ்நிலைகள் உருவாகும். எப்போதுமே வாழ்க்கைங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக வாழ்ந்துட்டு இந்த சமுதாயத்தில் போயிட முடியாது இல்லையா? மனிதர்கள், சூழ்நிலைகள், இந்த மாதிரி எல்லா விஷயமே சம்மந்தப்படணும். அந்த மாதிரியான தருணத்தில் நல்ல மனிதர்கள், நல்ல சூழ்நிலைகள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால நீங்கள் பூரிச்சு போவீங்க, சந்தோஷம் அடைவீங்க. அதுதான் இந்த முதல் பாயிண்ட் 2025 முதல் மாற்றம் அப்படின்னே வச்சுக்கலாம். ரெண்டாவது பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகை, எதிர்ப்பு, பொறாமை. இதெல்லாம் கடந்த ஒரு 7 வருடம் உங்களை அறியாமலே உங்களை சுற்றி நிறைய இருந்துகிட்டே இருந்துச்சு. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை ஒன்று இவங்க இப்படி வளர்ந்துட்டாங்களே, இல்லை இவர் இப்படி இருக்காரேன்னு பொறாமப்பட்டுட்டு இருக்கலாம், இல்லைனா ஏதோ ஒரு மனசில் ஏதோ ஒன்று வச்சுட்டு பகையை பாராட்டிக்கிட்டு இருக்கலாம், இல்லைனா அந்த ஒரு மாதிரியான முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி எக்கச்சக்க கடினத்தில் நீங்கள் கடந்த 7 வருடம் இருந்தீங்க. குறிப்பாக அந்த 2020லேருந்து 23 வரைக்கும் உள்ள காலகட்டம் சொல்லன்னா துயரங்கள், அது வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு உள்ள துயரங்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் பட்டுட்டு வந்தீங்க இல்லையா? அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப், அதாவது மனித உறவுகளில் இருந்துட்டு வந்த பிழைகள், பகைகள், தொந்தரவுகள் அப்படிங்கிறது இந்த 2025 கரெக்டாக ஏப்ரல் மேலிருந்தே உங்களுக்கு நீங்க ஆரம்பிச்சிடும். அதனால பகை, முரண்பாடுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, ஆஃபீஸ்லேயும் சரி, தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு வயதினருக்கும் அந்த வயதினருக்கே உண்டான சில பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, உறவு தொடர்பான பிரச்சனைகள், அதில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். இதுதான் ரெண்டாவது பெரிய மாற்றம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது மூணாவது பெரிய மாற்றம் ஆரோக்கியம். ஒரு மனித வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இன்றியமையாத விஷயங்கள்ல ஒன்று தான் அந்த ஆரோக்கியம் இல்லையா? இந்த ஆரோக்கியத்தில் எக்கச்சக்க குறைபாடுகளை கடந்த 5 வருடங்கள் மகர ராசிக்காரர்கள் பட்டுட்டு இருந்தீங்க. அதில் ஒரு டிராஸ்டிக்கான சேஞ்சஸ் அப்படிங்கிறது இந்த 2025 குறிப்பாக அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்தே தெரிய ஆரம்பிச்சிடும். நீண்ட நாள் இருந்துட்டு வந்த நோய் பிரச்சனைகள், நீண்ட நாள் இருந்துட்டு வந்த ஏதாவது ஒரு தொல்லை, அதாவது ஃப்ரீக்வெண்ட்டாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருந்திருக்கும். ஒன்று வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், கொஞ்சம் வயசாளிகளுக்கு அவங்களுக்கு ஜாதகத்தில் என்ன நோய் இருக்குதோ அந்த நோய்களுக்கான அந்த ஒரு வீரியம் அப்படிங்கிறது நிறையவே இருந்திருக்கும். எந்த மருந்து போட்டாலும் கேட்க மாட்டேங்குது, எந்த மருத்துவம் பார்த்தாலும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 ஏப்ரல் மேலிருந்தே டிராஸ்டிக்கான ரெக்கவரி அப்படிங்கிறது கிடைக்கும். புதிய மருந்துகள் கை கொடுக்கும், புதிய மருத்துவம் நமக்கு யார் மூலியமாவோ கிடைக்கும். அதுதான் சொன்னேன், அந்த அதிர்ஷ்டம், நல்ல மனிதர்களை நம்ம மீட் பண்ணுவோம், அவர்கள் மூலமாக நமக்கு இந்த ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த ஒரு 3 மாதங்கள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பெரிய அளவுக்கு உங்கள் ஹெல்த்தில் மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இதுதான் பெரிய மாற்றத்தோட மூணாவது பாயிண்ட். அடுத்தது நாலாவது மாற்றம் என்னன்னா வீடு வாகன சேர்க்கை. ஆப்வியஸாக ஸோ நம்ம முதல்ல பார்த்தா தொட்டதெல்லாம் தொடங்கும்னு சொல்லிட்டோம், உறவுகள் மேம்படும்னு சொல்லிட்டோம், ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்லிட்டோம். அப்புறம் நாலாவது பணம் தான். பணம், அதிகப்படியான பணம் வரும். அதிகப்படியான பணம் வீடு வாகன சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, பெண்களாக இருந்தால் ஆபரணம், ஆண்களாக இருந்தால் வாகனம், இந்த மாதிரியான வீடு வாகனம் சொத்து பத்து இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமும் 2025 மிட்டுக்கு மேலே கரெக்டாக 4வது மாதத்துக்கு மேலே நீங்கள் ஒன்று ஒன்றா வாங்குவீங்க உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து. இந்த ஜனனகால ஜாதகத்தை எப்படி பார்க்கணும், தசையின் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத கடைசி நான் சொல்கிறேன். ஸோ இந்த 4வது பாயிண்டில் இவ்வளோ நாள் எதுவும் இழுத்தடிப்பு இருந்துட்டு வந்த இந்த சொத்து தொடர்பான முரண்பாடுகள், வீடு வாங்க முடியலை, ஆனால் காசு இருக்குது வாங்க முடியல, நல்ல இடம் கிடைக்க மாட்டேங்குது, வில்லங்கமாக வருது, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, இது எல்லாமே இந்த நேரம் சரியாகும். அதே மாதிரி நீண்ட நாள் விற்காத சொத்துக்கள், விற்க முடியாத சொத்துக்கள், சொத்து பிரச்சனைகள், பரம்பரை சொத்து பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட இந்த 2025 4வது மாதத்துக்கு அப்புறம் உட்கார்ந்து பேசி தீர்க்கிறதுக்கான சரியான வழி, சரியான காலகட்டம் அது. அடுத்தது மிகப்பெரிய மாற்றம் ஐந்தாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை, குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை. கடந்த ஒரு 5 வருடம் நிறைய பகை, சண்டை, எப்போ பார்த்தாலும் வீட்டில் நிம்மதியே இல்லை, டிவோர்ஸ் வரைக்கும் போயிருச்சு, நிறைய பேருக்கு டிவோர்ஸே ஆயிருச்சு அந்த ஜனனகால ஜாதகத்தில் உள்ள கிரகநிலையை பொறுத்து. இந்த மாதிரியான கேசஸ் கூட திரும்ப உட்கார்ந்து பேசி அந்த கணவன் மனைவி உறவை மேம்படுத்துறதுக்கான ஒரு நேரம். ஒட்டுமொத்தமாகவே எல்லா சந்தோஷங்களுமே அதிகரிக்குங்க, அதுதான் உண்மை. அதாவது காயம் பட்டவனுக்கு ஒரு மருந்து கிடைச்சா எப்படி இருக்கும், பசியில் இருக்கிறவனுக்கு சாப்பாடு கிடைச்சா எப்படி இருக்கும், விருந்தே கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு தருணம் தான் இந்த சனி பயிற்சி ஆகக்கூடிய 2025 ஏப்ரல் மே மாதங்கள். அதில் அந்த கணவன் மனைவி உறவும் மேம்படும். குறிப்பாக அந்த 6ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமணம் ஆகாத மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதில் வியாழ நோக்கெல்லாம் இல்லையே அப்படின்னு பார்க்க வேண்டாம். 2ஆம் இடத்தை குரு பார்த்தாலே கண்டிப்பாக திருமணம் நடக்கும். உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் தான் இந்த நேரத்தில் வரணும். இந்த குடும்ப உறவுகளில் இருந்த சிக்கல், அதே சமயத்தில் அந்த கணவன் மனைவி உறவு மேம்படும். குழந்தைகள் வழியில் இருந்த பிரச்சனைகள், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, குழந்தைங்க சரியாக ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால நம்ம சஃபர் ஆகிறது, இதெல்லாம் நிறைய நடந்திருக்கும் கடந்த 5 வருடம் மகர ராசிக்கு. மகர ராசியை கேட்டால் எல்லா வகையிலையுமே பிரச்சனையை சொல்லுவாங்க, புலம்புவாங்க, புலம்பி தள்ளுவாங்க. அந்த புலம்பலை நிறுத்தக்கூடிய ஏதோ ஒரு ஃபுல் ஸ்டாப் வேணும் இல்லையா, அந்த ஃபுல் ஸ்டாப் தான் 2025. இதுதான் இந்த 2025 மகர ராசிக்காரர்கள் காணப்போற 5 மிகப்பெரிய மாற்றங்கள். இந்த 5 மிகப்பெரிய மாற்றங்களையும் சந்திக்கும் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கக்கூடிய திசை நடக்கிறவங்கள நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இந்த திசை நடக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த 2025 அப்படிங்கிறது. குரு தசையும் நம்ம சேர்த்துக்கலாம். குரு பாபர்களோட பார்வை பெற்றிருந்தார் அப்படின்னா ரெண்டாவது கேட்டகரியில் வருவார். முதல்ல சொன்ன சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இந்த 3 கிரகங்களும் தசை நடக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு 100% நான் சொல்லக்கூடிய இந்த மாற்றங்கள் நடக்கும். ராகு, குரு, கேது இந்த 3 திசைகளும் நடக்கிறவங்களுக்கு மத்தியமமான பலன்கள், ஒரு 80% பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த 3 கிரகங்களுக்கும் சுப கிரகங்களோட பார்வை இருந்தால் இன்னும் சிறப்பு, பாப கிரகங்களோட பார்வை இருந்தால் கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். யாருக்கு இன்னுமே அந்த பிரச்சனைகள் இருக்கு, சரியாகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தசை, அதுவும் பாபர்களோட சேர்க்கை பார்வை பெற்ற சனி தசை நடக்கிறவங்க மட்டும்தான். சுபர்களோட பார்வை சேர்க்கை நடந்துச்சுன்னா இதில் நான் சொல்லக்கூடிய 80% பலன்கள் கிடைச்சிடும். ஒட்டுமொத்தமாகவேங்க நீங்கள் வந்து என்ன தசை நடந்தாலும் 2025 மார்ச்சுக்கு மேலே நீங்கள் சந்தோஷமாயிருவீங்க. நீங்கள் கஷ்டமே பட்டுட்டு இருந்தா கூட, உங்க ஜாதகமே வந்து ரொம்ப மோசமான ஒரு திசையை இப்போ நடத்திட்டு இருந்தா கூட 2025 மூணாவது மாசத்துக்கு மேலே ஏதோ ஒரு நல்ல வழி. இப்போ நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். அந்த வழியை நீங்கள் கெட்டியாக பிடிக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலை. இல்லைன்னா அந்த வழி கிடைக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலை. இதுதான் அங்கே விஷயம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும் 2025 மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. இந்த மகர ராசிக்கு நம்ம எப்போதுமே சொல்கிறது தான், முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள். ஏன்னா சனியோட காரத்துவம் பெற்ற ஒரு ராசியாக இருக்கிறதுனால அதே சனியோட காரத்துவம் பெற்ற இந்த நபர்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வ வழிபாடையும் பண்ணிட்டு வாங்க. அதுவும் மிகச்சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா குருவோட வீட்டுக்கு சனி போகிறதுனால உங்களோட ஒட்டுமொத்தமான மரியாதை, பொருளாதாரம், கௌரவம் எல்லாத்தையுமே ஆல்ரெடி அவர் கொடுக்க தான் போறாரு. இந்த பரிகாரங்கள்லாம் நம்ம பண்ணும்போது இன்னுமே அதிகமாக வேகமாக நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட மகர ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யார் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களோட கஷ்டம் தீர்றதை அவங்க கேட்கட்டும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.